கிட்டத்தட்ட இது ஒரு பத்து நாளாக போயிட்டுனேன். வெளியில முதல் வந்திருந்தீங்கன்னா அப்படி முழுசா இருந்திருக்கும். அந்த அண்ணன் வீடியோ எடுத்தாரு, முழுசா இருந்தது இந்த நண்டு.
அது நேரா
இது நீ கொஞ்ச நாள் அப்படியே மத்திச்சிடும். வலையை தூக்கி போடணும்.
எல்லாம் போட்டிருக்கு.
இந்த துண்டு வலையை அது பாருங்க. இதே கொடுத்துட வேண்டியா இது தான் எங்களுக்கு நல்ல வாழ்வாதாரத்துக்கு நல்லா இருக்கணும்.
இது வலை
கொரோனா கொரோனா நண்டு போட்டுருக்கு,
வைரஸ்
வைரஸ் நண்டு. இது பட்டான எப்படி தெரியுங்க, கையெல்லாம் ஜாதியா இருக்குண்ணே, அசிட்மா இருந்தேன், அவிஞ்சிரும்.
அசித்தன்மை அவிஞ்சிரும்.
ஆழத்துக்கு போட்டாச்சு அப்படியே.
பாருங்க இந்த வலையை பாருங்க, வலையை பாருங்க. இந்த வலையை வச்சு என்னென்ன தொழில் செய்யலாம் பாருங்க. இந்த நண்டு கடிச்சு இதே வேலை ஒப்பித்தல அந்த அப்படியே தூக்கி குப்பையில போட வேண்டியா. கருவாட்டு பாப்பு சும்மா வந்து கேட்பாங்க, கொடுத்துட்டு அப்படி இருக்க வேண்டியதான். நாங்க போட்ட முதல் இல்லை, ஒன்றும் இல்லை, குடும்பங்கள் அங்கே சோத்துக்கு வழி இல்லாமல் அங்கே பிச்சை தான் எடுக்கணும் ரோட்டு வழியே. பாருங்க இந்த நண்டு செஞ்ச வேலையை பாருங்க.
எங்களுக்கு எங்களுக்கு இலங்கை அரசாங்கம் ஏதாவது இந்த இது சலுகை செய்ய மறுபடியும் இந்த வலையை போட்டால் தான் நாங்கள் தொழில் செய்யலாம்.
நண்டால எங்களுக்கு பாதிப்பு. எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா ஒரு நாள் தொழில் போனால் நண்டு வந்தால் பன்னெண்டு லட்சம் காசை குப்பையில போட்டு வச்சிருக்கோம் நாங்கள்.
எல்லாம் பா
பாருங்க
முதல் இந்தியா டோல இந்தியா இழுவ படகு நிப்பாட்டினாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வராது எங்களுக்கு.
அவ்வளோதான்.
இதெல்லாம் படிக்கிற ஓ எங்க பிள்ளைகள தான் நம்பி தான் எங்கட பிள்ளைகள இருக்கு.
ஸ்கூல் போகிற பாருங்க, நண்டை பாருங்க ஜி. இந்த நண்டு இப்படி வந்தேன்னா வலை என்ன செய்யலை நாங்கள் ஒன்றுத்துக்கு தான் அதான் குப்பையில வரையா பாருங்க. பின்னால் குப்பையெல்லாம் தூக்கி போட்டிருக்கோம். அந்த வரையா எடுத்துக்காங்க. அஞ்சு பாருங்கண்ணே, குப்பையில தூக்கி போட்ட வலையை அப்படி தூக்கி போட்டுட்டு இருக்க வேண்டியா. நாங்கள் பத்து பதினஞ்சு லட்சம் முன் முதலீட போட்டு அப்படியே தூக்கி குப்பையில போட்டிருக்கு இந்த நண்டு செஞ்ச வேலையால். பாருங்க, தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு இருபது நாளாக நாங்கள் இப்படியே தான் இருக்கோம். நண்டு இனி எப்போ இந்த வலையே எடுக்கவே இயலாது. இனி நாங்கள் இனி ஆடுற கையில் காலில் விழுந்து இந்த வலையை என்னென்னு எடுக்கிறது? இனி நீங்கள் தான்.
அதெல்லாம் அந்த வலை தான். இதே வச்சாச்சு. தெரியுதா? சுத்தாப்பு வலைண்ணே. அந்த பிசேசால தந்த வலை இப்போ இறக்கணும். ரெண்டு ஒரு முதல் கடலே இன்றைக்கு தான் தொழில், அன்றைக்கு தான் தொழில் கொண்டு போனோம். ஏ இதுல பாருங்க, தெரியுதா? நண்டு கடிச்சு இப்படி வலையை கடிச்சிங்களா? அப்போ அதை நாங்கள் போய் மாட்டுறது எங்கட இல்லை, நம்ம இல்லை அவங்க பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க.
இப்போ இந்த நண்டு பட்டதை பார்த்துட்டு இந்த வலையை தடை செய்ய.
இப்படி அடிச்சா பாருங்க, நண்டு அடிச்சா என்னென்ன தெரியுதா? ஆ பார்த்தீங்களா?
எங்க கடிக்கும்? யாருக்கு?
மீனை வேற விட்டு மீனை மட்டும் எடுத்துட்டு நண்டை தூக்கி தேவையில்லாத தூக்கி போயிட்டு அவன் அங்கிருந்து இப்படித்தானே வரும் வரும் அந்த காற்று. அதான் இந்த காற்று தான் வரும். அப்படியே வந்து இல்லை இவனமும் ஒரு போட்டில் கொண்டு போனோம்.
இது ஒரு போட்டு இல்லை, இது முப்பது போட் போச்சு. இது முப்பது போட்டுக்கு இப்படி தான்.
முப்பது போட்டுக்கு இதான் அந்த போட்டு சரிடா, பத்து லட்சம் ரூபா முடியும்.
யாருக்கு மிச்சம் வச்சுக்கோ.
ஒரு ஒரு வலை மட்டும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா முடியும். நூற்றி இருபது வலை இருக்குது ஒரு போட்டுக்கு நூற்றி இருபது. சரி, நாங்கள் தாழ்வாடு கிராமத்தில் மீன்பிடி தொழிலாளி நாங்கள். என்னண்டா எங்களுக்கு சரியான இன்றைக்கு இந்த முறை இன்றைக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு சரியாக பாதிப்பு எல்லா போட்டு ஒரு முப்பது போட்டுக்கிட்ட தொழிலுக்கு போச்சு. முப்பது போட்டு தொழிலுக்கு போய் நம்மளோட கடல்ல இருந்து ஒரு எங்களோட கிராமத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் வலை இழுத்துப்பாங்க. இலக்குனா இந்தியா படகு வந்து எங்களோட வலையையும் அழிச்சு அவங்க அவளை எங்களுக்கு வர வருமானத்தையும் கெடுத்து இந்த நண்டு, இந்த ஒரு சிவப்பு நண்டு ஒன்று, அது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு தான் எங்கள் நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்கள் அப்பா தாக்கு சொல்லியிருக்கிறாங்க அவங்களோட காலத்தில் இந்த நண்டு வந்துண்டு. ஆனால் என்னத்துக்கு வந்துன்னு தெரியலை. ஆனால் பிறகு தான் பார்க்குறது அங்கே அவங்க வந்து இழுவ படகால வந்து அவளை நண்டையும் இங்கே கொண்டு வந்து போட்டுட்டு மீனை மட்டும் பிடிச்சிட்டு போயிடுறான். அது எங்களுக்கு சரியான இழப்பு. ஒரு வலை ஒரு போட்டுக்கு செய்யணும்னா பத்து லட்சம் ரூபா முடியும் அந்த வலை. இப்போ கிட்டத்தட்ட எங்களோட ஊரில் ஒரு ஐம்பது போட்டுக்கிட்ட அந்த வலை செய்யுது. குறைஞ்சது ஐம்பது போட்டு செய்யுது. அந்த ஐம்பது போட்டுக்கும் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அது அப்படியே நீ இந்த வலையை வேணும்னா அந்த வலையை பாருங்க நீங்கள் ஒரு அந்த வலையை என்ன செய்கிறேன்ட்டு. அந்த அசித்தன்மை நண்டு பட்டோனைக்கு எங்கள் அந்த வலையெல்லாம் அப்படியே பிச்சு பிஞ்சுன்னு போயிடுது. அது என்ன செய்யணுமென்ட்டு எங்களுக்கு தெரியலை.